இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜூலை ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் பதினேழாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயினாக பெண்கள் ரொம்ப ஹெல்த்தில் பார்த்துக்கணும். குழந்தைகளுடைய ஹெல்த்தில் அக்கறையாக இருக்கணும். திடீர்னு பார்த்தா ஒரு ஹீட்டு, உடம்பு ஹீட் ஆகிறதுனால என்ன ஆகும்னா நமக்கு ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறது, தேவையில்லாத ப்ரெஷர் வந்து கிரியேட் ஆகுதுங்கிற மாதிரி இருக்கும். பொருளாதாரத்தில் ரொம்ப முக்கியமான மாற்றங்கள், எடுக்கக்கூடிய காரியங்களில் வெற்றி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு பாசிட்டிவாக நடந்தாலும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உள்ளுணர்வுகள் சரியா இல்லைங்கிற மாதிரி தோணும். ஸோ அதுதான் நம்ம பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜேஸ்வரி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ப்ளூ நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த பிளான் பிளானையும் வெளியே சொல்லக்கூடாது. வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான பொருட்கள் அது சேதமடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, இல்லை பழு ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, பழுதாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாக இந்த மாதிரி நாட்கள்ல நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள், முடிவுகள் எல்லாமே சின்ன சின்ன பிரச்சனைகளோட தான் முடியும். அதே மாதிரி ஹெல்த்தில் சுய ஒழுக்கம் கட்டுப்பாடுல ரொம்ப முக்கியமாக இருக்கணும். மெயினாக பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய ஹெல்த்தில் அக்கறை கவனம் காட்டக்கூடிய நாள். மெயினாக திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புது முயற்சிகள் எது எடுத்தாலும் சரி சின்ன சின்ன தடை தாமதங்களோடவே நடக்கும். நிறைய பேருடைய வீட்டில் தேவையில்லாத ப்ரெஷர், டென்ஷன், அவசியம் இல்லாத கோபம், இது எல்லாமே இருக்கும். நம்ம நல்லதுக்கு பண்ணாலும் தீமைக்கு பண்ணாலும் சரி அது நடக்கிறது வந்து நமக்கு எதிராக இருக்கிற மாதிரியே இருக்கும். நிறைய நல்ல விஷயம் நடக்கணும்னு நீங்கள் வேண்டிக்கணும், அவ்வளோதான். மிகப்பெரிய நல்ல ஏற்றங்களும் பொறுமையாக இருந்த ஒரு காரியத்தை ஜெயிப்பதும் மிகப்பெரிய ஒரு, அதாவது என்ன சொல்றது, பேஷன்ஸ் தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டுன்னு சொல்லலாம் இந்த நாள். பொறுமை தான் பெரிய ஆயுதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு தொண்டை உபாதைகள், நிறைய பேருக்கு சொல்ல முடியாத கவலைகள், குடும்பத்தை விட்டு ஏதாவது ஒரு சின்ன ஒரு பிரச்சனைனால பிரியறது, இல்லை இருந்தாலும் சந்தோஷமா இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய வருத்தத்தை கொடுக்குற மாதிரி இருக்கு இந்த நாள். செலவுகளை கண்ட்ரோல்ல வச்சுக்கங்க. ஒரு சில பேருக்கு நாக்கு புண்ணு, வாயில புண்ணு, இந்த மாதிரிலாம் வரும் ஹீட்னால.
உடம்புல கெமிக்கல் இம்பேலன்ஸ்னால வரும். இதெல்லாம் நீங்க பார்த்துக்கொள்ள வேண்டிய ஒரு நாள்னு சொல்லலாம். நிறைய நல்ல விஷயம் நடக்கும். அட் the same time என்ன எதுவுமே வெளியே சொல்லக்கூடாது, ஒண்ணுமே நடக்காத மாதிரி உட்காந்துக்க வேண்டியதான். இதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கரும்பச்சை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமா ஹெல்த்து. உங்களுடைய சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்குன்னே சில பேர் கிளம்புவானுங்க. ஐ மீன் வரும் பிரச்சனைகளா இருக்கலாம் இந்த மாதிரி விஷயங்கள். சில பேருக்கு வந்து தொண்டை வார்கள், சில பேருக்கு தலைவலி, இந்த மாதிரிலாம் நடக்கும். ஏன்னா எந்த இடத்துலையுமே தீக்காயம் படாமல் பார்த்துக்கணும். நிறைய பேர் சைலன்சர் நல்லா ஹாட்டாக இருக்கும்போது போய் அது பக்கத்துல ஜாலியாக சாஞ்சுப்பீங்க. இந்த மாதிரி சேட்டைகள்லாம் பண்ணாதீங்க, நல்லது கிடையாது. மற்றபடி ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா நடக்கும். மெயினாக இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஆஞ்சநேயரை பிடிச்சிங்க, எட்டியா பிடிச்சிங்க. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகின்வத்த ராமதூத கிருபா சிந்து மத்காரியம் சாதய பிரபோ. இதை சொல்லுங்க, அப்படியே கும்முன்னு சரியா. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பண தேவைகள், அதே மாதிரி ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருக்கிற பிரச்சனை வந்து இந்த நாள் ஓரளவுக்கு ஓயும். பிரச்சனை முடியிற மாதிரி வரும். எப்படின்னாலும் எதா இருந்தாலும் சொல்லுவோம், அலைச்சல் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி இருக்கு. உடம்புல வலிமை கம்மியா இருக்கும், மன வலிமை கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு. Actually you need a confidence. அந்த கான்ஃபிடன்ஸ் லெவல் கம்மியா இருக்கிற வச்சு நீங்க எதுவுமே பண்ண முடியாது. இன்றைய நாள் வந்து உங்களுக்கு தேவையானது கான்ஃபிடன்ஸ். அதை நல்லா இன்க்ரீஸ் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். துர்காதேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். துலாம் ராசி அது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த அளவுக்கு வந்து நம்ம கையில இருக்கக்கூடிய பணத்தை செலவு பண்ணாம இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. தேவையில்லாத செலவு, தேவையில்லாத விஷயங்கள்ல வந்து பணம் போறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு அப்படிதான் ஓடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம தேவையில்லாத ப்ரெஷரை இன்க்ரீஸ் பண்ணாம இருக்கிறது நல்லது. ரெண்டாவது, எப்படியும் நம்ம கையில இருக்கிற பணத்தை வந்து செலவு பண்ற மாதிரி சிக்கல்கள் வரலாம். இல்லைன்னா பண பற்றாக்குறையினால ஃப்ரெண்டு கிட்ட கடன் வாங்கலாம். இதெல்லாம் இருக்கு. ஸோ இதை தான் நீங்க பார்த்துக்க வேண்டியது. மற்றபடி பெரிய பாதிப்பு சுத்தமா சரியில்லை அந்த மாதிரி சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை. கொஞ்சம் ஹெல்த்து, கால் முட்டி கவனமா இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் தான். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்கள் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது ஒரு தடவை முயற்சி பண்ணால் ஜெயிக்கலைன்னா ஃபீல் பண்ணக்கூடாது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மினிமம் ரெண்டுலேருந்து மூணு தடவை தான் எல்லா விஷயங்களும் முயற்சி பண்ணணும். சின்ன விஷயமா இருந்தாலும் தடை தாமதங்களோடவே நடக்கும், எதுவுமே தானாக நடக்காது. அதே மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு, அதாவது உழைக்காம ஒரு ரிசல்ட் கிடைக்காதுன்னு சொல்ற மாதிரி இந்த நாள் உழைப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். மெயினாக லக்ஷ்மி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கலாம். ராசியா நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு கழிவுகள் போகக்கூடிய பாதை, இரண்யா சம்பந்தப்பட்ட பாதிப்பு, சில பேருக்கு கிட்னி ஸ்டோன் இந்த மாதிரி பிரச்சனைகள், ஒரு சில பேருக்கு யூரினரி பிளாடர் இஷ்யூஸ் இதெல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கு. இதுதான் நீங்கள் மெயினாக பார்த்துக்கணும். எந்த விஷயத்தையுமே நம்ம பார்த்து மெதுவாக ஹேண்டில் பண்ணுறது தான் கஷ்டம். அதாவது இந்த மாதிரி நாட்களில் நம்ம ட்ரை பண்ணாலும் சில விஷயங்கள் ரொம்ப லேட்டாக நடக்கும், தள்ளி நடக்கும். வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த் ரொம்ப கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக ஹெல்த்தில் கவனமா இருக்கணும். இரவு நேரத்துல பயணத்தை தவிர்ப்பது நல்லது. அண்ணன் தம்பி கூட சண்டை போடக்கூடாது. எந்த விஷயத்துலையுமே இன்றைய நாள் வந்து அதாவது நமக்கு எதிராக நிறைய விஷயங்கள் நடக்குதுன்னு உட்காந்து ஃபீல் பண்ணுவோம். அதாவது இன்ட்ராஸ்பெக்ஷனுக்கான நாள். நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது தான் நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கிற சிக்கல்கள், வாக்குவாதம், சண்டை இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். கோபத்தினால எந்த முடிவு எடுத்தாலும் செட் ஆகாது. எல்லாமே தள்ளி போய் நடக்கும். எல்லாமே தள்ளி போய் நடக்கும்ங்கிறது தான் பிரச்சனை. எங்க மெயினா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி இருக்கு, பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த் is wealth. உழைப்பு இல்லாமல் எதுவுமே கிடைக்காது. ஆறாம் இடம் அப்படிங்கிறது உழைப்பு, ஆறாம் இடம்ங்கிறது கடுமையான உழைப்பு, அதாவது விடாமுயற்சி. இந்த நாள் அதெல்லாம் கொஞ்சம் லெவலுக்கு மீறி இருக்கு. அதாவது எப்போ நமக்கு சுச்சுவேஷன் சரியில்லையோ அந்த நாளில் நமக்கு தேவையானது ஒரே விஷயம்தான், கான்ஃபிடன்ஸ். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆஸ் ஆத்ம விஸ்வாசம், ஆத்ம பலம் ரொம்ப முக்கியம். அது இருந்தால் போதும், பல பிரச்சனைகள் சால்வ் ஆகக்கூடிய நாளாக மாறும். இன்றைய நாள் மெயினாக நீங்கள் ராமேஸ்வரர் சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆந்திரம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.